சீமானோட இந்த போராட்டம் ஏழை எளிய மக்களுக்கான போராட்டம். ப்ரோ புவர் ஆட்டு சீமான் தானே நிலைநிறுத்துறாரு. ஏழை மக்களுக்கான ஒரு தலைவராட்டு, ஏழை மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் உணர்ந்து அவர்களிலிருந்து வந்த ஒரு தலைவராட்டு சீமான் இதை முன்னெடுத்துட்டு போறாரு. இந்த போராட்டம் சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அப்போ சீமான் அந்த இடத்துக்குள்ள தனக்கு எது சரிங்கிற சீமானிசத்துல தான் நிற்பார். யாருக்கும் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது. தன்னோட லீடர்ஷிப்பில் ஹீரோவா நிற்பார். அந்த ஹீரோயிசம் தான் சீமானை வளர்க்குது. ஸோ இந்த இடத்துக்குள்ள குமரியானந்தன் தமிழிசை, குமரியானந்தன் மகள் தமிழிசை, பொன் ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு கருத்தெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாத அளவுக்கு சீமான் தான் நியாயத்துக்காகவும் உண்மையாட்டும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காக நிற்கிறாருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டத்தை சீமான் எடுத்திருக்கிறாரு. இது அவருக்கு அரசியல் ரீதியாகவும் கை கொடுக்கக்கூடிய போராட்டம். தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டையும் தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியில் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு போராட்டமாக தான் இதை நான் பார்க்கிறேன். காங்கேயம் காளைக்கு பெருமையும் பேசுவார், மாட்டு இறைச்சி நல்ல உணவுன்னு சொல்லுவார். பாரதியாரும் தமிழர், பழனி பாபாவும் தமிழர்னு தான் அவர் அந்த வாக்கை கேட்பார். ஸோ அந்த சீமானிசத்தோட அந்த துணிச்சலான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி தான் இன்னைக்கு வந்து தன்னோட தமிழுக்காக சமஸ்கிருதத்தையும் சமஸ்கிருதத்தை சார்ந்தவர்கள் தன்னை எதிர்த்தாலும் அது பற்றி கவலை இல்லைன்னு தமிழில் குடமுழுக்கு வேணும்னு சீமான் இருக்கிறாரு. இது வந்து இந்திய அளவில் ஒவ்வொரு தாய்மொழியிலையும் அவங்க இது வேணுங்கிறது குரல் எழும்பும். இது வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு இதாக தான் இருக்கும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்வதற்கே இது ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. மீண்டும் அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியிலையும் இது பண்ணி சீமானுக்கு வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கும் இந்த பிராண்டி விஸ்கி ரம்மா கல்லாங்கிற இந்த இது கூட ஒரு பெரிய மாற்றத்துக்கும் முக்கிய காரணமாக அமையலாம். அந்த மாற்றத்தை நோக்கி மக்கள் ஆதரவை நோக்கி சீமான் நிற்கிறாரு. ஏழை எளிய தொழிலாளர்கள் நலனுக்காக, எளிய மக்கள் நலனுக்காக சீமான் இதில் நிற்கிறார். இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இந்த
Arasial Garudan நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோது இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம், நல்லா இருக்கும் தம்பி.
சார், சீமான் அவர்கள் வந்து தொடர்ச்சியாக பல போராட்டங்களை வந்து முன்னெடுத்ததே வந்துள்ளார். அது அவருக்கும் க வெகுவாக கை கொடுத்துள்ளது, மிகப்பெரிய வரவேற்பு பெற்றுள்ளது. அந்த வகையில் ஜூன் பதினைஞ்சாம் தேதி சீமான் அவர்களே வந்து கல் இருக்கும் போராட்டத்தில் வந்து ஈடுபட உள்ளதாக ஒரு செய்திகள் வந்து வெளியாகுது. அவங்களும் அறிவிப்புகள் வந்து வெளியிட்டிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
ரெண்டு போராட்டம் இந்த டைப்பில் வச்சிருக்கிறார். கல்லிறக்கும் போராட்டம், பனை மரத்தில் ஏறி கல்ல இறக்கக்கூடிய ஒரு போராட்டம். இன்னொன்று மேய்ச்சல் நிலங்களை ஆடு மாடுகளுக்கு அனுமதிக்கக்கூடிய போராட்டம். இந்த மலையை சுற்றி உள்ள படங் இடங்களில் புல்லுகளை ஆடு மாடு மேயக்கூடாதுன்னு, ஆடு மாடுகள் வரக்கூடாதுன்னு தடுக்கக்கூடிய ஒரு ஒரு சூழ்நிலை தமிழகம் ஃபுல்லாகவே இருக்குது. குறிப்பாக அதில் தென் மாவட்டங்களையும் வட மாவட்டத்திலையும் ஆடு மாடுகளை இவரே மேய்ச்சிட்டு போய் ஆடு மாடுகளுக்கு உள்ள புல் புற்கள் மேய்ச்சல் நிலங்களை வந்து அவங்களுக்கு அனுமதி அளிக்காமல் இருக்க தவறுங்கிற ஒரு இதை போராட்டத்தையும் நடத்துகிறாரு. அந்த போராட்டத்தில் மேய்ச்சல் நிலங்கள்னு நம்ம கிராமங்கள்லாம் இருக்கும். அந்த மேய்ச்சல் நிலங்கள் இப்போ அபகரிக்கப்பட்டிருக்குங்கிறதையும் அபகரிக்கப்பட்ட மேய்ச்சல் நிலங்களை மீண்டும் மேய்ச்சல் நிலமாக நிலங்களாக மாற்றணும்னு போராட்டத்தை முன்னெடுக்கிறாரு. அப்போ சீமான்ங்கிறவர் மக்களோட நின்று மக்களுக்காக போராடக்கூடியவர். ரெண்டு பணக்கார டைரக்டருக்கு பிள்ளையா பிறந்துக்கிட்டு சினிமாவில் நடிச்சிட்டா எல்லாரும் ஏமாளி இழிச்சவாயன் ஓட்டை போட்டுடலாம், அல்லது எடப்பாடி ஒரு ஏமாளி அவன் நம்ம அவர் நம்மளை நம்பி பல நிரூபிக்காமலே சீட்டை தந்துடுவாருன்னு கனவுலகில் சஞ்சரித்து நாலு பேரை பிடிச்சி பொய்யா புரட்டா கருத்து கணிப்பு எல்லாம் பண்ணக்கூடிய நபர் கிடையாது சீமான். மக்களா மக்களோடு மக்களுக்காக நின்று மக்களில் ஒருவனாக ஏழை மக்களின் துயரம் புரிஞ்சு எளிய மக்களுக்கான ஒரு தலைவனாக, ஏழை ஏழை எளிய மக்களுக்கான ஒரு தலைவனாக நிற்கக்கூடியவர் தான் சீமான். அந்த வகையில் தான் அவர் வந்து எளிய பனைமர தொழிலாளர்களுக்கான அந்த போராட்டத்தையும் முன்னெடுக்கிறாரு. இந்த ஆடு மாடு மேய்க்கக்கூடிய இந்த மக்களுக்கான போராட்டத்தை முன்னெடுக்கிறார். இது பார்த்தா ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் ஆடு மாடு மேய்க்கக்கூடியவங்கன்னு வச்சுக்கிறதுவாங்க, இல்லை, எல்லா விவசாய சமூகங்களும் அதை பண்ணுறாங்க. அது மாதிரி ஒரு குறிப்பிட்ட சமூகம் தான் மரம் ஏறி கல்ல இறக்குவாங்கன்னு சொன்னால் அதுவும் இல்லை. இன்னைக்கு வட தமிழகத்தில் அட்டவணை பிரிவு சமூக மக்கள்னாலும் சரி, மிகவும் பிற்படுத்தப்பட்ட சமூகம்னாலும் சரி, புதுச்சேரியில் கவரா நாயுடுன்னு சொல்லக்கூடிய சமூகம்னாலும் சரி, அந்த புதுச்சேரி மேனுவலில் அந்த சமூகமும் அந்த தொழிலை செய்கிறதா கூட குறிப்பிடப்பட்டிருக்குது. ஸோ இன்னைக்கு வந்து ஏழை எளிய தொழிலாளர்களுக்காக இந்த போராட்டங்களை சீமான் முன்னெடுக்கிறாரு. இதில் கள்ளருக்கும் போராட்டம் வந்து குலசேகரப்பட்டினத்தில் தேதி என்ன என்ன சொல்கிறீங்க?
ஜூன் பதினஞ்சு
ஜூன் பதினஞ்சு. ஜூன் பதினாலாம் தேதி ஒரு போராட்டம் பண்ணுறாரு. குடமுழுக்கு வந்து த தமிழில் இருக்கணும்னு ஒரு போராட்டம் திருச்செந்தூர் கோயிலில் பண்ணுறாரு.
தமிழ்ல
ஜூன் பதினஞ்சு இந்த போராட்டத்தை கல்லறைக்கு கல்லறக்கக்கூடிய அந்த போராட்டத்தை பண்ணுறாரு. இதில் அவரோட கான்செப்ட் என்னென்னா, வட தமிழகத்தில் வந்து முன்னம்ம வந்து ஒரு கலைஞர் ஆட்சி காலத்தில் ஒரு இந்த இந்த சமூகத்தை சேர்ந்த வட தமிழகத்தில் உள்ள இந்த சமூகத்தில் சேலம் பகுதியில் உள்ள ஒரு சமூகத்தை சேர்ந்த ஜெகநாதன் ஒரு கன்ஃபர்ட் ஐபிஎஸ்ஸை போட்டு மதுவிலக்கு இந்த பிரிவில் ஹெட்டாக போட்டிருந்தார். அவ்வளோ அவ்வளோ இதுக்கும் அவர் வந்து பெரும்பாலும் இந்த ப மக்கள் மத்தியில் இந்த மிடாஸ் கம்பெனிக்காக முந்தைய ஆட்சி காலத்தில் வந்து பொய் வழக்கு போட்டாங்க. இப்போ நீங்கள் விவேகானந்தன் ஒருத்தர் டாஸ்மாக்கு எம்டிஆர் இருந்தார், சசிகலா அம்மையாருக்கு வேண்டியவர். ஐயர்னு இன்னொருத்தர், சோ ஐயர்னு ஒருத்தர் இருந்தார், சசிகலா அம்மையாருக்கு வேண்டியவங்க. இவங்க வந்து அப்போ என்ன பண்ணுவாங்கன்னா, மிடாஸ் கம்பெனிக்கு வருமானம் பாதிக்கப்படுறதும் உடனே ஒரு லெட்டர் டாஸ்மார்க் எம்டி வந்து ஒரு லெட்டர் எழுதுவார். இது இந்தியன் மேடு ஃபாரின் லிக்யூர், இதோட டாஸ்மார்க் வருமானம் பாதிக்கப்படுது. மிடாஸ் கம்பெனி வருமானம் தான், மிடாஸ் மட்டும் இல்லை, அதில் எம்ஜிஎம் இருக்கிறாங்க, எஸ்என்ஜே இருக்கிறாங்க, தென் டிலைட் இருக்கிறாங்க, கால்ஸ் இருக்கிறாங்க, பலரும் இருக்கிறாங்க. நம்ம அதில் மிடாஸை மட்டும் குறி வச்சு சொல்ல வேண்டிய அவசியம் நமக்கும் இல்லை, அது நமக்கு தேவையும் இல்லை. பட் அந்த மிடாஸ் கம்பெனி தொடர்புடைய சசிகலா அம்மையார் இவங்க தான் வந்து அந்த டாஸ்மார்க் எம்டியை நியமித்தாங்க. ஐயர்னாலும் சரி, சோ ஐயர்னாலும் சரி, இவர் ஸோ ஐயர்னா அவர் ஒரு எம்பிசி பிரிவை சேர்ந்தவர் தான், பேர் தான் ஐயர். அதே மாதிரி விவேகானந்தனாலும் சரி, அவங்க வந்து கலெக்டர்களுக்கு ஒரு லெட்டர் எழுதுவாங்க, இது டாஸ்மார்க் வருமானம் பாதிக்கப்படுதுன்னு எழுதுவாங்க. உடனே கலெக்டர்ஸ் எல்லாம் இது பதநீர் காலகட்டம் உருவாகிவிட்டது, அதனால வருமானம் பண்ணுறாங்க. உடனே இவங்க லெட்டர் எழுதிடுவாங்க, அவங்க எல்லாத்தையும் பிடிச்சி அரெஸ்ட் பண்ணி உள்ள வைன்னு எழுதிடுவாங்க. அது பிறகு கலைஞர் ஆட்சி காலம் வந்த பிறகு அவர் இருந்த காலகட்டத்தில் ஒரு ஒருத்தரை போட்டு ஓரளவு அந்த அரெஸ்ட் இதெல்லாம் வட தமிழகத்துக்குள்ளே கொஞ்சம் குறைவாக இருந்தது. அவர் கொஞ்சம் அந்த ஓட்டர்ஸை வந்து மதித்தார் கலைஞர். இப்போ ஸ்டாலினும் வட தமிழகத்தில் அதை மதிக்கிறார். ஆனால் தென் தமிழகத்தில் வந்து காவல்துறை அதிகாரிகள் வந்து கள்ள இருக்கிறதாட்டு பொய் வழக்குகளை நிறைய போடக்கூடிய ஒரு சூழல் இங்கே இருந்துகிட்டு இருக்குது. நாம் தமிழரோட அந்த கோரிக்கை என்னென்னா, I M F Indian made foreign liquors இருக்குது, அதை திமுக அண்ணா திமுகவும் வளர்க்குறீங்க. திமுக அண்ணா திமுகவுக்கும் வந்து ஃபண்டராக இருக்கக்கூடியவங்க இந்த கம்பெனிக்காரங்க தான். இவங்க தான் தி திமுகவுக்கும் அண்ணா திமுக. இதைத்தான் விஜய் சொல்லாததை சீமான் சொல்கிறார். அங்கேயும் டாஸ்மார்க் இங்கேயும் டாஸ்மார்க், ஒரு தீமைக்கு இன்னொரு தீமை மாற்று இல்லை. அது பைபிள்லேயும் அப்படி சொல்லலை, குரான்லேயும் அப்படி சொல்லலை. அப்போ நீங்கள் பிராண்டிக்கு மாற்றி இன்னொரு விஸ்கி, அப்படி தான் இப்போ இதில் பலரும் பேசிகிட்டு இருக்காங்க. தமிழிசை அதான் சொல்கிறாங்க, பிராண்டி அண்ணா திமுக திமுக மாற்று விஸ்கி அண்ணா திமுகன்னு தான் தமிழிசை சொல்கிறாங்க. பிராண்டியை திமுகவுக்கு மாற்று மாற்று விஸ்கி அண்ணா திமுக தான்னு பொன் ராதாகிருஷ்ணன் சொல்கிறாப்புல. இதைத்தான் சரத்குமார் சொல்கிறாரு, கரு நாகராஜன் சொல்கிறாரு. சீமான் இதுலேருந்து மாறுபட்டு தன் கருத்தை சொல்கிறார். பிராண்டிக்கு மாற்று விஸ்கி இல்லை, பிராண்டியும் வேண்டாம் விஸ்கியும் வேண்டாம், கள் இயல்பான பானம், பனம்பால் தென்னம்பால் இயற்கையான பானம். இதில் கூட அப்பா வாத்தியாரு கூட தெரியல, அப்பாவு சபாநாயகர் அவரு கூட தெரியல, எங்கள் தொகுதிக்காரர். அவர் வந்து கல்லுங்கிறது இயற்கையான பானம், பனம்பால் தென்னம்பால்னு சீமான் அந்த வார்த்தையை சொல்றாரு. கல்லில் சுண்ணாம்பு சேர்த்தாதான் பதநீர், சுண்ணா பதநீர்னு சொல்லுவாங்க, சுண்ணா பதநீர்னு சொல்லுவாங்க. இது சேர்த்தாதான் பதநீர். இப்போ நான்லாம் எங்கள் சின்ன வயசில் எங்கள் பாட்டி வீட்டுக்கு போகும்போது எங்கள் ரிலேட்டிவ் தான் அவங்களும், அந்த மரம் ஏறக்கூடியவங்களும். அப்போ அவங்க வந்து ஒரு நாள் அதில் உள்ள யூட்டிலிட்டி எல்லாம் அவங்களுக்கு, இன்னொரு நாள் எங்கள் பாட்டி அவங்களுக்கு வரும். இப்போ நான் அவங்களுக்கு நான் பண்ணலாம் கூட கூட ரிலேட்டிவ் தானே, அப்போ நம்மளுக்கு அதை தருவாங்க. அப்போ நீங்கள் அதில் சுண்ணாம்பு பேணி போட்டு தர்ற, சுண்ணாம்பு போட்டு தர்றது தான் பதநீர். இப்போ எதுவுமே கலப்படம் பண்ணாமல் சுண்ணாம்பை கூட கலக்காமல் இருக்கிறது தான் கல். அது கூட அப்பாவுக்கு தெரியாமல் சட்டசபையில் யாருக்கும் தெரியாமல் சட்டசபையில் பேசுகிறாங்க. ஸோ இந்த இது தொழிலாளர்களுக்கு நன்மை கிடைக்கணும், கிராமப்புற பொருளாதாரம் வளரணும். இதில் வந்து அந்த அதாவது கிரா விவசாய பொருளாதாரம் வளரணும். இந்த அடிப்படையில் சீமான் வந்து தன்னுடைய கட்சி பாலிசியாட்டு naam tamizhar இதில் வந்து கள் வந்து ஒரு தேசிய பானங்கிற அளவுக்கு கல்லுக்கு ஒரு முக்கியத்துவம் கொடுத்து அந்த தன்னுடைய வரைவறிக்கையில் சொல்கிறாரு. தான் ஆட்சிக்கு வந்தால் கல் இறக்கிறதுக்குள்ள உரிமை எல்லாத்துக்கும் உண்டுங்கிறத சொல்ல வர்றாரு. அதை இன்னைக்கு எஸ்டாப்ளிஷ் பண்ணும் விதமாட்டு அதை நிரூபிக்கும் விதமாட்டு அந்த போராட்டத்தை ஈடுபடுறாரு. அதாவது திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாங்கிறதுல இந்த டாஸ்மார்க் மேட்டரும் திமுகவும் டாஸ்மார்க் அண்ணா திமுகவும் டாஸ்மார்க் சொல்றாரு. அண்ணா திமுகவும் டாஸ்மார்க்குங்கிறது குமரியானந்தன் மகள் த கனிமொழி இவருங்க தமிழிசை அம்மையாருக்கு தெரியல, ஐயா பொன் ராதாகிருஷ்ணனுக்கு தெரியல. சீமான் அதுல தெளிவா இருக்கிறார். அண்ணாமலைக்கு தெரியுது அதை. அண்ணாமலை அதான் வந்து அந்த கல்லுக்காக இது பண்ணும்போது அண்ணாமலை அன்னைக்கு சொன்னார், வாலண்டியராக சொன்னார், சீமான் அண்ணனும் கல்லுக்காக நிற்கிறாரு கல்லுன்னு. அந்த நல்லுசாமி கவுண்டர் அவரோட ஒரு நிகழ்ச்சியில் அண்ணாமலை கலந்துக்கும் போது சீமான் அண்ணாவும் இதில் நிற்காருன்னு சீமானை வந்து அண்ணாமலை தெளிவாக சொன்னார். அப்போ அண்ணாமலையும் அந்த ஐஎம்எஃப் லாபி லிக்வர் லாபியில் வந்து விழாம தெளிவாக நிற்கக்கூடிய ஒரு அரசியல்வாதியாக அண்ணாமலையும் நின்று சீமானுக்காக குரல் கொடுத்தார். ஆக்சுவலாக அண்ணாமலை வந்து சீமானை முன்னிறுத்தி களமாடும் போது இந்த இஷ்யூவெல்லாம் எடுக்கணும்னு அவர் ஒரு திட்டத்தோட தான் இருந்தார். அந்த திட்டம் பிரைம் மினிஸ்டர் ஆஃபீஸ்லேயும் அமித்ஷாட்டையும் எக்ஸ்பிளைன் பண்ணும்போது அங்கேருந்து லீக் ஆகி தான் திரும்ப எடப்பாடி பழனிசாமி ஐஎம்எஃப்எல் ஆதரவு டாஸ்மார்க் ஆதரவாளர், அவரும் காட்சியிலும் டாஸ்மார்க் தானே. இன்னும் சொல்லப்போனால் மிடாஸோட தொடர்புடைய சசிகலா அம்மையார் தானே அவருக்கு எஜமானியாக இருந்தாங்க. அவருக்கு எஜமானியாக இருந்தது சசிகலா சசிகலா அம்மையார் தானே.
முதல்வராக வர்றதுக்கே காரணம்
ஸோ அவரும் டாஸ்மார்க் எடப்பாடி தான், அண்ணா திமுக டாஸ்மார்க் பார்ட்டி தான். சீமான் திமுக வேண்டாம் அண்ணா திமுக வேண்டாம் ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்னு அந்த அண்ணாமலை கூறிய கருத்தின் அடிப்படையில் போகிறதுனால அவர் கள்ள இருக்கக்கூடிய போராட்டத்தை பண்ணுறாரு. இதுவும் அவருக்கு வந்து பெரிய ஒரு லாபத்தை அந்த பாமர ஏழை தொழிலாளர் மத்தியில் கொடுக்கணும். இதை ஜாதி அடிப்படையில் பார்க்க வேண்டிய அவசியம் இல்லை. புதுச்சேரி தென்னார்காடு மாவட்டங்களில் பறையர் சமூக தலித் சமூக சகோதரர்கள் இது பண்ணுறாங்க, வன்னியர் சமூக சகோதரர்களும் இதில் இந்த இதில் ஈடுபடுறாங்க. எஸ்டிஎஸ் வந்து நானே இது பண்ணியிருக்கேங்கிற மாதிரிலாம் எஸ்டிஎஸ் சட்டசபையிலே பதிவு பண்ணியிருக்காரு தாமரைக்கனி பேசும்போது. ஸோ எல்லா சமூகத்தை சேர்ந்த ஏழை எளிய மக்களும் இந்த தொழிலில் ஈடுபடுறாங்க. அதே மாதிரி அவர் வேச்சல் நிலங்களை ஆடு மாடுகளுக்கு உள்ள என்னோட பாலை எடு என்னோட பாலை குடிக்கிற நீ எனக்கு புல்லை கூட தரமாட்டேங்கிறேன்னு ஆடு மாடு பேசுகிற மாதிரி அடுத்த ஒரு போராட்டத்தையும் ஆடு மாடுகளை மே அவரே மேய்த்து அந்த ப்ரொடெக்டட் இது தடை செய்யப்பட்ட பகுதிகளில் அதில் மேய்க்கக்கூடிய ஒரு போராட்டத்தை அவர் நடத்துகிறாரு.
மேய்ச்சல் நிலம்
அந்த அந்த போராட்டமும் ஒரு குறிப்பிட்ட சமூகம் சார்ந்ததில் எல்லா சமூகங்களும் ஆடு மாடு வளர்க்குற இந்த தொழிலில் ஈடுபடுறாங்கிறது கருத்தில் தான் பார்க்கணும். ஸோ சீமானோட இந்த போராட்டம் ஏழை எளிய மக்களுக்கான போராட்டம். ப்ரோ புவர் ஆட்டு சீமான் தானே நிலைநிறுத்துறாரு. ஏழை மக்களுக்கான ஒரு தலைவராட்டு, ஏழை மக்களின் துன்பங்களையும் துயரங்களையும் உணர்ந்து அவர்களிலிருந்து வந்த ஒரு தலைவராட்டு சீமான் இதை முன்னெடுத்துட்டு போறாரு. இந்த போராட்டம் சீமானுக்கு மிகப்பெரிய ஒரு வரவேற்பை பெற்றுக் கொடுக்கும். நிச்சயமா வந்து ஏழை எளிய மக்கள், ஏழை மக்கள் நலனுக்காக இருக்கக்கூடிய ஒரு தலைவர் சீமான். அவர் மட்டும்தான் எளிய ஆடு மாடு மேய்க்கக்கூடிய மக்களுக்காகவும் மரமேறும் தொழிலாளர்களுக்காக நிற்கக்கூடியவருங்கிறது மக்கள் மத்தியில் தெளிவாக என்று சொல்லும். பணக்காரங்களுக்காக அரசியல் பண்ணுற சூழ்நிலையில் சூழ்நிலையிலிருந்து ஏழை எளிய மக்களுக்காக அரசியல் பண்ணக்கூடிய ஒரு தலைவராட்டு சீமான் இதில் மிளிர்ந்து வருகிறார். இந்த போராட்டம் வந்து பெரிய அளவில் சீமானுக்கு கை கொடுக்கக்கூடிய போராட்டமாக தான் நான் பார்க்குறேன். இது கேரளாவில் கள்ளுக்கு அனுமதி இருக்குது, புதுச்சேரியில் அனுமதி இருக்குது, மற்ற தென்னிந்திய மாநிலங்களில் அனுமதி இருக்குது. தமிழ்நாட்டில் மட்டும்தான் கள்ளுக்கு அனுமதி இல்லை. இது திமுக அண்ணா திமுக ரெண்டு பேருமே இதில் குற்றவாளிகள். ரெண்டு பேருமே வந்து ஏற்க சொன்னோம்ல, எடப்பாடிக்கு எஜமானியே எஜமானர் அம்மாவே மிடாஸோட தொடர்பு கொண்ட சசிகலா அம்மையாருன்னு தானே சொன்னேன். இன்னும் அவங்களுக்கு அந்த தொடர்புகள் அந்த இதுலேருந்து அவங்க அரசியலை பண்ணிட்டு இருப்பாங்க. ஸோ seeman இதில் தெளிவான திமுக அண்ணா திமுகலேருந்து நான் மாறுபட்டவன், ஒரே குட்டையில் ஊறிய மட்டைகள்ங்கிறதுல மாறுபட்டு கிளாரிட்டியோட தெளிவாக நிற்கக்கூடிய ஒரு இஷ்யூவாக அவங்க எடுத்திருக்கிறாங்க. சீமானே ஒரு தீமைக்கு இன்னொரு மா தீமை மாற்று இல்லையே, திமுகவின் டாஸ்மாக்கு அண்ணா திமுக டாஸ்மாக்கு மாற்று இல்லைன்னு தானே சொல்றாரு.
நிச்சயமா
ஸோ இந்த இடத்துக்குள்ள குமரியானந்தன் தமிழிசை, குமரியானந்தன் மகள் தமிழிசை, பொன்ராதாகிருஷ்ணன் போன்ற ஒரு கருத்தெல்லாம் மக்கள் மத்தியில் எடுபடாத அளவுக்கு seeman தான் நியாயத்துக்காகவும் உண்மையாட்டும் ஏழை எளிய மக்கள் நலனுக்காக நிற்கிறாருங்கிறத எஸ்டாப்ளிஷ் பண்ணக்கூடிய அளவுக்கு இந்த போராட்டத்தை seeman எடுத்திருக்கிறாரு. இது அவருக்கு அரசியல் ரீதியாகவும் கை கொடுக்கக்கூடிய போராட்டம், தன்னுடைய அரசியல் நிலைப்பாட்டையும் தெள்ள தெளிவாக மக்கள் மத்தியில் உறுதிப்படுத்தக்கூடிய ஒரு போராட்டமாக தான் இதை நான் பார்க்கிறேன்.
seeman அவர்களும் இதில் வந்து ஜாதி மதம் காதி தொழிலாளர் நலன் சார்ந்து இந்த விடயத்தை வந்து பண்ணிட்டு வர்றாரு. மற்ற கட்சிகள்லாம் இதை வந்து பண்றதுக்காக யோசிக்கிறதே இல்லையே சார், ஏன் சார்?
அவங்க ஏழை தொழிலாளர்களுக்காக இல்லை, அவங்களோட இதுவே பணக்காரர்களோட இதில் பணக்காரர்களோட பணம் பண பலத்தில் அவங்க டொனேஷனில் முக்கியமாக செயல்படக்கூடிய கட்சி. அதனால தான் நாடார் தொழிலதிபர்களை நான் கடுமையாக விமர்சித்து ஆயிரம் பேர் ஒருத்தன்ட்ட வேலை பார்த்துட்டா நீ கடவுள் நினைக்காத, எட்டு சதவீதம் ஒருத்தன் நிரூபித்தாதான் அது பலம். அது உன் ஜாதியை வச்சு அவன் நிரூபிக்கலை, மற்ற பிதர ஜாதிகளை வச்சு வேலுப்பிள்ளை பிரபாகரன் இமேஜெல்லாம் நிரூபிச்சிருக்கிறான், அவன் தான் பெரியவன். நீ ஏதோ ஆயிரம் பேருக்கு வேலை கொடுத்துட்டா நூறு பேருக்கு வேலை கொடுத்துட்டானா நீ கடவுள் நினச்சிட்டு இருக்காத. அந்த மாதிரி இந்த சமுதாயத்தில் ஆயிரம் பேர் இருக்கான், விருதுநகரில் இருக்கான், சிவகாசியில் இருக்கிறான், ஏற்காட்டில் இருக்கிறான், கொடைக்கானலில் இருக்கிறான், ஆயிரம் பேர் இருக்கிறான்ங்கிற ஒரு கருத்தை நான் பதிவு பண்ணியிருந்தேன் இல்லையா. சீமானோட இந்த நிலைப்பாடும் இதே குறிப்பிட்ட சமூகத்தை சேர்ந்த இந்த லிக்யூர் அதிபர்கள் வந்து கால்ஸு இருக்கிறான் இருக்கிறாரு, எஸ்என்ஜே இருக்கிற எஸ்என்ஜே இருக்கிறாப்புல, எம்ஜிஎம் இருக்காப்புல, இப்படி மூணு நாலு பேர் இதே சமூகத்தை சேர்ந்தவங்களும் இந்த தொழில் செய்யக்கூடியவங்க இருக்க தான் செய்கிறாங்க. பட் இந்த தொழில் செய்யக்கூடியவங்கெல்லாம் அது ஒரு வகை, பணக்காரர்கள்லாம் அது ஒரு சிண்டிகேட், அது ஒரு சிண்டிகேட், அது எல்லாம் இருக்கிறாப்புல. டிஆர் பாலு இருக்கிறாப்புல, ஜெகத் ரட்சன் இருக்கிறாப்புல, அதிமுக அனுதாபிகள் நிறைய இருக்கிறாப்புல, சிவா டிஸ்டிலரிஸ் அவங்கெல்லாம் அதிமுக சென்ட்ரிக்கா உள்ளவங்க தான். பொள்ளாச்சி மகாலிங்கத்துக்கு ஒரு பெரிய ஆன்மீகவாதி, அப்போவே கேட்பேன் தொழில் வேற இது வேறம்பார் அவர், விடுங்க. அப்போ ஸோ இப்படி அதிமுக சென்ட்ரிக்கா உள்ளவங்க தான், திமுக சென்ட்ரிக் உள்ளவங்க இருக்க தான். ஸோ இவங்க தான் குறிப்பாக வந்து இந்த இடம் ஒரு தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கு காரணமே இதுதான். அது பலருக்கும் தெரியாது, ஒரு சிலருக்கு தான் அதோட நுணுக்கமான நுட்பமாக அந்த விஷயத்தை ரொம்ப எசோட்ரிக்காக தெரிஞ்ச ஒரு சிலருக்கு தான் தெரியும். தமிழ்நாட்டில் ஒரு பெரிய அரசியல் மாற்றம் நிகழ்வதற்கே இது ஒரு முக்கிய காரணமாக இருந்தது. மீண்டும் அரசியல் ரீதியாக மக்கள் மத்தியிலையும் இது பண்ணி சீமானுக்கு வளர்ச்சிக்கும் ஒரு பெரிய அரசியல் மாற்றத்துக்கும் இந்த பிராண்டி விஸ்கி ரம்மா கல்லாங்கிற இந்த இது கூட ஒரு பெரிய மாற்றத்துக்கும் மாற்றத்துக்கும் முக்கிய காரணமாக அமையலாம். அந்த மாற்றத்தை நோக்கி மக்கள் ஆதரவை நோக்கி seeman நிற்கிறாரு. ஏழை எளிய தொழிலாளர்கள் நலனுக்காக, எளிய மக்கள் நலனுக்காக seeman இதில் நிற்கிறாரு. இதுதான் நூற்றுக்கு நூறு உண்மை. ஏன்னா இந்த கள்ள இருக்கக்கூடிய இந்த சமுதாயத்தை சேர்ந்து ஐஎம்எஃப்எல் இதில் வந்து மூணு வியாபாரிகள் இருக்காங்க, எம்ஜிஎம், எஸ்என்ஜே, கால்சன் இருக்காங்கன்னு சொல்லும்போது இவர்களோட பாதையும் பயணமும் வேற. எளிய மக்களுக்காக seeman வந்து இயற்கையான பானம், பசும்பால் தென்னம்பால் வேணும்னு கேட்கக்கூடிய அந்த நிலைப்பாடு வேற. இதை மற்ற நிலை அரசியல் கட்சிகள் எடுக்க மாட்டாங்கங்கிறது நூற்றுக்கு நூறு உண்மை. இதெல்லாம் மக்கள் மத்தியில் கொண்டு போகிறதுக்கு என் போன்ற அரசியல் விமர்சகர்கள் என்னோட பாலிசி naam tamilar பாலிசிக்கு வேறையா இருந்தாலும், நேஷனலிஸ்ட் மைண்டில் உள்ள பாலிசி வேறாக இருந்தாலும் சீமானை கில்லிங் இன் சைலன்ஸ் பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக seeman இதை செய்கிறாரு, இது மக்கள் மத்தியில் பரவுதுங்கிறத சொல்கிறோம்.
நிச்சயமா.
ஏன்னா ரங்கராஜ் பாண்டே போன்ற சகோதரர்களும் ஒரு வீடியோ போட்டாங்கன்னா கரெக்டாக இருக்கும். ச சவுக்கு சங்கரும் இதுக்கு ஒரு வீடியோ போட்டாருன்னா இன்னும் என்னை விட அதிக மக்கள் மத்தியில் அவங்களுக்கு ரீச் அதிகங்கிறனால, அவர் சூப்பர் ஸ்டார் சவுக்குனால அது ரீச் ஆகும். அவங்க செய்வாங்களான்னு சொல்ல முடியாது. பட் நாம் எளிய மக்களின் நலனுக்காக அவங்க மேலே பொய் வழக்கு போடக்கூடாதுங்கிறதுக்காக, அவங்க அவங்கள வந்து கள்ள இருக்கிறாங்கன்னு சொல்லி கைது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக, பெண்களையும் கைது பண்ணக்கூடாதுங்கிறதுக்காக seeman சீமானோட அந்த போராட்டத்துக்கு என்னுடைய என்னுடைய அரசியல் விமர்சகருங்கிற உள்ள பாப்புலாரிட்டியை மக்கள் மத்தியில் ரீச் ஆகிறதுக்கு நான் அதை பயன்படுத்துகிறேன். இதில் பயன்படுத்துறது நியாயமானது, சரியானதுன்னு நான் கருதுறேன்.
இந்த கால சூழல் வந்து நம்ம கமலஹாசன் விவகாரத்திலே பார்த்தோம். விஜய் அவர் வந்து எக்ஸ்போர் ஆயிட்டாரு, அவர் வந்து தமிழுக்காக நிற்கல. இப்போ இந்த விவகாரத்தில் திமுக அதிமுக ரெண்டு கட்சிக்கும் மாற்றுன்னு சொல்லிட்டு அவர் உள்ள வர்றாரு. seeman அவர்களும் மாற்றுன்னு சொல்லிட்டு களத்தில் நின்று பல விடயங்கள் பண்ணும்போது அவருக்கு இது ஒரு சிக்கலை ஏற்படுத்தும்.
இல்லை, அவர் லிக்யூர் லாபி கூட அவருக்கு கான்டாக்ட் இருக்கும். அவர் சினிமா நடிகர், இந்த லிக்யூர் லாபி கூட அவருக்கு கான்டாக்ட் இருக்கும். அதனால தான் அவர் அதை பேசாமல் இருக்கிறார் நான் கருதுறேன். பல அரசியல்வாதிகளுக்கு லிக்யூர் லாபி கூட கான்டாக்ட் இருக்கும், உறுதியாக கான்டாக்ட் இருக்கும். நான் அது என்ன எல்லாம் வெளிப்படையாக நான் சொல்லலை, ஒரு யூகத்தில் தான் சொல்கிறேன். பட் அது கரெக்டாக தான் இருக்கும்.
புரியுது.
அந்த இடத்துல லிக்யூர் லாபி கூட கான்டாக்ட் உள்ளவங்க வந்து இதுக்காக பண்ண மாட்டாங்க. மீண்டும் மனப்பூர்வமாக உறுதியாக என்னுடைய முழு நாலேஜ் படி நான் அறிந்து உணர்ந்த இதுபடி தமிழக அரசியலில் ஒரு பெரிய மாற்றமே இந்த இது தொடர்பாட்டு ஒரு சிலர் நடந்த நடவடிக்கைகள் தான் காரணம்.
ஓகே சார், அந்த தமிழில் திருச்செந்தூர் முருகன் கோயில் வந்து தமிழில் குடமுழுக்கு வேணும்னு சொல்லிட்டு ஒரு பொது கூட்டமும் வச்சிருக்காங்க. இந்த விடயத்தை எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமானுங்கிறது seemanism தான். அவர் யாருக்கும் எதுக்கும் தயங்க மாட்டாருங்க. அவர் மனசுல சரிங்கிற சொல்லதை பேசிடுவார். தமிழ் குடமுழுக்கு வரதுக்கு முன்னாடி நான் ஈரோடு கிழக்கு சொல்கிறேன். ஈரோடு கிழக்க தமிழ்நாட்டுக்காக தான் அவர் பேசினார். நான் சொன்னேன், ஈரோடு கிழக்கில் அவருக்கு என்ன ஓட்டு வருமோ அது தமிழ்நாட்டுக்குள்ள வரும்னு தேர்தலுக்கு முன்னே சொன்னேன்.
நிச்சயமா நம்ம காணொலியிலே பேசியிருக்கோம்.
நக்கீரன் பிரகாஷ் போன்றவர்கள்லாம், ஜீவசாப்தன் போன்றவர்கள்லாம் ஏதோ பிராமணர்கள் அங்கே எட்டு எட்டு சதவீதம் இருந்தாங்க, அவங்க தான் ஓட்டு போட்டாங்கன்னு ஒரு ஒரு கருத்துருவாக்கத்தை இங்கே பண்ணுறாங்க. உண்மை நிலைமை அதே இல்லை. ஈரோடு கிழக்கில் அவர் எப்படி ஓட்டு கேட்டார்? திப்பு சுல்தான் தான் என் அப்பாத்தா வேலு நாச்சியாரையும் என் முப்பாட்டன் தீரன் சின்னமலையும் காப்பாற்றினான்னு திப்பு சுல்தானை முன்னிறுத்தி தான் அவர் ஓட்டு கேட்டார். பாஜக நிக்கலங்கிறதுக்காக திப்பு சுல்தானை குளோரிஃபை பண்ணுறதை அவர் விடலை. நீங்க தெளிவாக பார்த்தா தெரியும், பாஜக நிக்கல, பாஜகவுக்கு ஓட்டெல்லாம் நமக்கு வந்துடும் நினச்சி அவர் போகலை. அவர் தன் கொள்கையில் நின்று திப்பு சுல்தானை முன்னிறுத்தி தான் அந்த வாக்களை எடுத்தார். அதே மாதிரி காங்கேயம் காளையை பற்றி பேசினவர் மாட்டிறைச்சி நல்ல உணவு, சத்தான உணவு, நீ சாப்பிடு, ஜிம்முக்கு போன்னு சொல்லி தான் அதையும் சொன்னார். இன்னும் அவர் அவர் விஜய் பல நிரூபிக்காத விஜய்க்கு பெரிய சக்தி இருக்குன்னு சில ஊடகத்தில் சில பாண்டே போன்ற சகோதரர்கள் எல்லாம் பொய்யான இதுகளை கற்பிக்கும் போது ஒருத்தன் கையில் வராத ஓட்டை டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிற அடிப்படையில் அவர் விஜயெல்லாம் ஒரு ஆளே இல்லைன்னு அடித்து தான் அந்த அந்த இடத்துக்குள்ள அந்த ஓட்டை எடுத்தார். இன்னும் சொல்லப்போனால் அவங்க வந்து அஜித் என்ன பைக்கு சீமான் சின்ன மைக்குன்னு கூட சொன்னாங்க. அது வந்து அஜித்தை வச்சு ஓட்டு வந்துருன்னு அர்த்தம் இல்லை. விஜய் ஒரு ஆளே இல்லை. அதுதான் ரங்கராஜ் பாண்டே போன்றவங்கெல்லாம் கையில் வராத ஓட்டை ஒருத்தர் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறத புரியணுங்கிறதுக்காக தான் நான் இதை ரங்கராஜ் பாண்டே சகோதரர் பேரை சொல்லி நான் சொல்கிறேன். ஸோ தடா ரஹீமை தான் பிரச்சாரத்துக்கு கொடுத்தாரு. காயிதே மில்லத் சாஹிப் தான் தமிழுக்கு அந்த ஓட்டை போட்டார், உருதுக்கு போடலை, தமிழுக்கு போட்டு அதை காப்பாற்றினாருன்னு சொன்னார். நீங்கள் உருது சொல்லுவீங்கன்னு நினச்சேன், நீங்கள் தமிழை சொல்கிறீங்கன்னு நெஹ்ரு கேட்டார்னா காயிதே மில்லத் சாஹிப்போட பெருமை சொன்னார். தடா ரஹீம் பிரச்சாரத்தை தான் பண்ணார். எல்லாத்துக்கும் மேலே பழனி பாபாவும் தமிழர், பாரதியாரும் தமிழர்னு தான் சொன்னார். ஸோ அப்போ சீமான் அந்த இடத்துக்குள்ள தனக்கு எது சரிங்கிற சீமானிசத்தில் தான் இருப்பார். யாருக்கும் வளைஞ்சு நெளிஞ்சு கொடுக்கக்கூடிய ஒரு தலைவர் கிடையாது. தன்னோட லீடர்ஷிப்பில் ஹீரோவாக நிற்பார். அந்த ஹீரோயிசம் தான் சீமானை வளர்க்குது. இப்போ விஜய் எடுத்துட்டீங்கன்னா அவருக்கு வந்து அரசியல் வியாபாரியாக இருக்கார். தமிழ்ல இருந்து தோன்றியதான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளுன்னு சொன்னால் தமிழ்நாட்டில் உள்ள இந்த மக்கள் வந்து அவருக்கு ஜனநாயகன் படத்தை பார்க்க மாட்டாங்க. அடுத்தால ஆந்திரா, கர்நாடகா, கேரளாவில் ரிலீஸ் ஆகிறதுல பிரச்சனையாகும். ஸோ அந்த இடத்துல அரசியல் வியாபாரியாட்டு தெளிவாக இருந்துட்டார். அஜித்துக்கு எதிராக ஆளப்போறான் தமிழன்னு போஸ்டர் அடிக்கக்கூடிய ஒரு பாராளுமன்ற கட்டிடத்தில் சான்ஸ்கிருதம் சான்ஸ்கிரிட் இருக்கு, ஏன் தமிழ் இல்லைங்கிறத கேட்க மாட்டார். மோடி சான்ஸ்கிரிட்டை வைக்கிறது வேற. பிராமின்ஸ் அவருக்கு பேக்கிங் கம்யூனிட்டி இந்தியா ஃபுல்லாக பிராமின்ஸ் அவருக்கு ஓட்டு போடுறாங்க.
நிச்சயமா.
ரெண்டாயிரத்தி பதினாலில் தமிழ்நாடு பிராமணர்கள் ஜெயலலிதாவுக்கு போட்டாலும், வெஸ்ட் பெங்கால் பிராமணர்கள் மம்தாவுக்கு போட்டாலும் மற்ற ஸ்டேட்டில் அவருக்கு தான் போடுறாங்க. ஸோ அவர் பொலிட்டிக்கல் இதில் அதை பண்ணுறார். பட் அதை எய்த்து கேட்கறது தமிழ்நாட்டுக்குள்ளே இருந்து சீமான் மட்டும்தான் கேட்குறாரு. ஸோ பிராமின் கம்யூனிட்டியை பகைச்சா அது பெரிய இதாயிரும்னு நினச்சி விஜய் போன்றவங்கெல்லாம் பேசாமல் இருக்கிறாங்க. ஏன் புரட்சி தமிழர் எடப்பாடி பழனிசாமி கூட ரங்கராஜ் பாண்டே பீகாரி பிராமணரை ஐயா சாமி சாமி சாமின்னு சொல்றவர் பயப்படுறாருன்னா பிராமணர்களுக்கு பயப்படுறாருன்னு அர்த்தம்.
நிச்சயமா.
சாமி சாமின்னு ரங்கராஜ் பாண்டே ஒருத்தர் கெஞ்சுறாருன்னா புரட்சி தமிழருங்கிற பேரும் உனக்கு உங்களுக்கு வேணும். பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழ்னு கேட்கறதுக்கு உங்களுக்கு முதுகெலும்பும் துணிச்சல் இல்லை. அப்போ உங்களுக்கு என்ன லீடர்ஷிப் இருக்குது? உங்களுக்கு என்னையா லீடர்ஷிப் இருக்குது?
நிச்சயமா.
சாமி சாமின்னு பீகாரி பிராமின் ரங்கராஜ் பாண்டேயை கெஞ்சக்கூடிய எடப்பாடி பழனிசாமி, தன்னை புரட்சி தமிழர்னு சொல்லக்கூடிய எடப்பாடி பழனிசாமி பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்கு, ஏன் தமிழர்னு கேட்கறதுக்கு துணி பெற்றவர்னா என்ன லீடர்ஷிப் அவருக்கு இருக்குது? அப்போ சீமானை பொறுத்த அளவில் ரெண்டாயிரத்தி இருபத்தாறில் அஞ்சு தமிழ் பிராமணர்களை கேண்டிடேட்டாக போட போறாரு. மயிலாப்பூர், டி நகர், வேளச்சேரி, மயிலாடுதுறை, தாம்பரம், அஞ்சு இடத்துக்குள்ள பிராமின்ஸை கேண்டிடேட்டாக போடார். தமிழ் பிராமணர்களை கேண்டிடேட்டாக போட போறாரு. இப்போ இங்கே தமிழ் பிராமணர், தெலுங்கு பிராமின், பீகார் பிராமணன், அந்த டிவிஷனை சீமான் தெளிவாக பண்ணிட்டார்.
நிச்சயமா
உங்களுக்கு தான் அரசியல் பண்ண தெரியும்னு நினச்சிங்களாப்பா? நீங்கள் ஏன் பண்ணுறீங்க, எதுக்கு பண்ணுறீங்கன்னா ரொம்ப நுணுக்கமாக ஹைலி பிரில்லியண்டாக பண்ணவர் தான். நீங்கள் நண்பர் தான், ஆனால் உங்கள் நோக்கம் என்ன என்னங்கிறதெல்லாம் சீமானுக்கு தெரியும். அந்த இடத்துக்குள்ள அவர் அஞ்சு பிராமணர் கேண்டிடேட் போட போகிறாரு. இது பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு சொல்லி தான் களத்துக்குள்ளே ஆட போகிறார். பெரியார் மண் இல்லை, பெரியாரே மண்ணுன்னு தான் சொல்ல சொல்ல போகிறார். அஞ்சு பிராமணர் கேண்டிடேட்னா பாரதியார், பரிதிமாற் கலைஞர், உவே சாமிநாத ஐயர், இப்படி அஞ்சு தமிழுக்கும் தமிழ தமிழுக்கும் தொண்டாற்றிய அஞ்சு பிராமண சமுதாயத்தர்களை, ராமானுஜர், மதத்தில் புரட்சி செய்த ராமானுஜர், இப்படி அஞ்சு பிராமணர்களை முன்னிறுத்தி தான் அந்த அஞ்சு கேண்டிடேட்டுன்னு அஞ்சு அஞ்சு தமிழுக்கு தொண்டாற்றிய ஐந்து பிராமணர்களை வச்சு தான் அஞ்சு கேண்டிடேட் நான் போட போகிறேங்கிறத தெளிவாக சொல்கிறாரு. பிராமணர்களை முன்னிறுத்தி தான் எட பெரியாரையே எதிர்கொள்ளணும்னு சொல்கிறாரு. அதே சீமான் தான் குடமுழுக்கு தமிழில் தான் இருக்கணும், சமஸ்கிருதத்தில் உள்ள குடமுழுக்குக்கு அவர் அவர் எதிர்ப்பு தெரிவிக்கிறார்ல. சமஸ்கிருதத்தில் குடமுழுக்கு எங்களுக்கு உரியதல்ல, எங்களுக்கு உரியது தமிழில் உள்ள குடமுழுக்குன்னு, தமிழ் குடமுழுக்கு தமிழ் மண்ணில் வேணும்னு அந்த குடமுழுக்கு தமிழில் பண்ணணுங்கிறதுக்காக சீமான் வந்து இது பண்ணுறார். இதுதான் சீமானுக்கு லீடர்ஷிப். காம்ப்ரமைஸ் ஆகாதான் சீமானுக்கு லீடர்ஷிப். இதுதான் இந்த இந்த லீடர்ஷிப்பில் தான் சீமான் இருக்கிறார். அவர் ஆர்எஸ்எஸ்கார் ஆர்எஸ் பின்னணியில் இருக்கார், ரவீந்திரன் துரைசாமிக்கு அண்ணன், பிஜேபி பின்னணி, பிஜேபிக்கு பி டீம்லாம் கிடையவே கிடையாது. அப்படின்னா இன்னைக்கு தமிழ்நாட்டில் பாராளுமன்ற கட்டடத்தில் சமஸ்கிருதம் இருக்குது, ஏன் தமிழ் இல்லைன்னு எத்தனை அரசியல்வாதி கேட்டுட்டான். மனச்சாட்சியை சொட்டு சொல்லிட்டு நக்கீரன் தம்பி பிரகாஷ் மனச்சாட்சியை சொட்டு சொல்லிட்டு ஜீவா டுடே ஜீவா இல்லையே. அப்போ சீமான் மட்டும்தானே இன்னைக்கு தமிழில் குடமுழுக்குங்கிறது பண்ணுறார். ஸோ இதில் வந்து நாலு பேர் இதை எதிர்த்தாலும் பரவாயில்ல, தமிழுக்காக தமிழர்களுக்காக நிற்போம். அதில் வந்து நாலு ஓட்டு நமக்கு போனாலும் அதை பற்றி கவலை இல்லை. நம்ம தமிழுக்காக தெளிவாக நிற்கிறோம். நம்ம மெய்யல் தமிழர் மெய்யல், நம்ம கடவுள்கிட்ட நம்ம பேச வேண்டிய மொழி தமிழ். அதில் தான் தெளிவாக சொல்கிறாரு. அதெல்லாம் பெரிய புராணம், அதெல்லாம் ரொம்ப பெரிய அளவுக்குள்ள அதை பேசுகிறத நீங்கள் பார்த்துருப்பீங்க. ஸோ அவர் இந்த இஷ்யூலையும் அவர் ரொம்ப தெளிவாக நிற்கிறாரு. ஸோ சீமானுக்கு அரசியலுங்கிறது seemanism. காங்கேயம் காளைக்கு பெருமையும் பேசுவார், மாட்டு இறைச்சி நல்ல உணவுன்னு சொல்லுவார். பாஜக பாரதியாரும் தமிழர், பழனி பாபாவும் தமிழர்னு தான் அவர் அந்த வாக்கை கேட்பார். ஸோ அந்த சீமானிசத்தோட அந்த துணிச்சலான ஒரு லீடர்ஷிப் குவாலிட்டி தான் இன்னைக்கு வந்து தன்னோட தமிழுக்காக சமஸ்கிருதத்தையும் சமஸ்கிருதத்தை சார்ந்தவர்கள் தன்னை எதிர்த்தாலும் அது பற்றி கவலை இல்லைன்னு தமிழில் குடமுழுக்கு வேணும்னு சீமான் இருக்கிறாரு. இது வந்து இந்திய அளவில் ஒவ்வொரு தாய்மொழியிலையும் அவங்க இது வேணுங்கிறது குரல் எழும்பும். இது வந்து ஒரு பெரிய ஒரு புரட்சிகரமான ஒரு இதாக தான் இருக்கும். தமிழ் மண்ணிலையும் சீமான் தாயா ரியல் லீடர். விஜய் போன்றவங்களாம் எந்த கொள்கையும் இல்லாத கருப்பு கருவாட்டு சாம்பார், வலமும் போகாமல் இலவும் போகாமல் நடுவில் போய் அடிபடக்கூடிய ஆட்கள், கொள்கையும் கிடையாது கோட்பாடும் கிடையாது, சினிமா பாப்புலாரிட்டி வச்சு ஏதாவது லாபத்தை பார்க்க வராங்க. தமிழ் தமிழங்கிறது மலையாளி சகோதரர், அவர் பெரிய நட்சத்திரமாக இருக்கல, I have no no regret or anything, அது நமக்கு அது பிரச்சனை இல்லை. ஒரு நேஷனல் மைண்டட் ஆளுங்கிறதுனால அதை நம்ம இதாக பார்க்கல. பட் விஜய் வந்து அதில் போட்டியாளரான அஜித் வந்து தமிழர் இல்லை, ம மலையாளி ஹையஸ்து அந்த மாதிரி அவரை பார்த்து தான் தமிழன்னு காசு கொடுத்து போஸ்டர் போடுவார். ஆனால் இந்த மாதிரி தமிழ்லேருந்து பிறந்ததான் மலையாளம், கன்னடம், தெலுங்கு, துளுங்கிறதுல வாயை மூடிக்கிடுவார். ஆனால் இதில் நஷ்டம் வரும். அஜித்தை தமிழன்னு சொல்கிறதுல லாபம் வரும்.
வியாபாரம் ஆகாது.
இதுல தமிழ்னு சொல்றதுல நஷ்டம் வரும்.
நிச்சயமா.
அதே மாதிரி குடமுடுக்குல தமிழ் வேணும்னு சொல்றதுல நஷ்டம் வரும். அதே மாதிரி பாராளுமன்ற கட்டடத்துல ஏன் தமிழ் இல்லைன்னு கேட்கறதுல நஷ்டம் வரும். ஸோ அவர் அதிலெல்லாம் நஷ்டப்படுறதுக்கு தயாரா இல்லை. லாபத்தை மட்டுமே குறியாகக்கூடிய ஒரு அரசியல் வியாபாரி விஜய். இதனால தான் நான் சொன்னேன், விஜய் seeman கம்பேரிசன் சீமானுக்கு பெரிய ப்ளஸ் ஆகும். நான் ஏற்கனவே தெள்ள தெளிவாக சொன்னேன், விஜய் seeman கம்பேரிசன் தினகரன் seeman கம்பேரிசன் மாதிரி பெரிய ப்ளஸ் ஆட்டு சீமானுக்கு வரும்னு சொன்னேன். அது இப்போ தான் வந்துட்டு இருக்குது. தினகரன் seeman கம்பேரிசன் சீமானுக்கு எப்படி ப்ளஸ் ஆச்சு தெரியுமா? தெரியுமா ஐயா தினகரன் கூட இப்போ அதை புரிஞ்சுக்குவாருன்னு நினைக்கிறேன். சிறைச்சாலையில் சசிகலாவை கொல்ல சதின்னு அவரோட ரத்த உறவு சகோதரர் டிடிவி தினகரன் சொல்லல, naam tamilar seeman சொன்னார். அதுதான் தினகரன் seeman கம்பேரிசன்ல சீமானை உயர்த்தி விட்டது. சசிகலா அம்மையாருக்காக கொல்ல சதின்னு ஸ்ட்ராங்கா பேசுறாரு seeman, தினகரனே இதை பேசலைங்கிறத அந்த பல இளைஞர்களை நான் பேசுறதை நானே கேட்டேன். ஸோ இந்த விஜய் seeman கம்பேரிசன், seeman போல்டான லீடர், உறுதியான லீடர், கிளாரிட்டியோட இரநூற்றி பத்து நாள் நிற்பார், தமிழுக்கும் தமிழருக்காகவும் யாரை வேணாலும் பயிற்சிட்டு நிற்பார். விஜய் சந்தர்ப்பவாதி, அரசியல் வியாபாரி, பச்சோந்திங்கிற அந்த கம்பேரிசன் எல்லாருக்கும் தெரியும். குறிப்பாக அஜித் ரசிகர்களே இதை வந்து மக்கள் மத்தியில் கொண்டு போய் சேர்த்துருவாங்க, சிம்பு ரசிகர்கள் கொண்டு சேர்ப்பாங்க, சிவகார்த்திகேயன் ரசிகர்கள் கொண்டு சேர்ப்பாங்க, ரஜினி ரசிகர்கள் கொண்டு போய் சேர்ப்பாங்க. ஸோ இது இன்னைக்கு தமிழ் மண்ணில் விஜய்க்கு சந்தர்ப்பவாதம், அஜித்துக்கு எதிராக தமிழன்னு சொல்லிக்கிட்டு தமிழர் இஷ்யூலெல்லாம் ஓடி ஒழியக்கூடிய விஜய் ஒரு அரசியல் வியாபாரிங்கிறது மக்களுக்கு தெரியுது. seeman கிளாரிட்டியோட சுத்த வீரராட்டு, புரட்சி தமிழர் எடப்பாடியே பேசாத உடனே seeman தான் பேசுறாருன்னு எடப்பாடிக்கு லீடர்ஷிப் அடிப்படுது, சீமானுக்கு லீடர்ஷிப் எமர்ஜ் ஆகுது. இது ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் முடிவில் தெள்ள தெளிவாக தெரியும்.
ஓகே சார், பல்வேறு கேள்விக்கு மிகவும் தெளிவாக விளக்கம் அளிச்சீங்க. நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.